ஹலோ.
ஹலோ
யாரு?
முருகேசா?
ஆமா.
ஏங்க எப்படி இருக்கீங்க?
எப்படி இருக்கீங்க? நீங்க யாரு?
நானா நான் பாலா வீட்டில் இருக்கேன்.
அப்படியா?
ஆ, நாங்களே ஊர்ல வரும்போது பார்த்துருக்கேன்.
சரி.
உங்களை பார்த்ததுல இருந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு.
அப்படியா?
ஆமா, அதுல ஏன் சொல்றீங்க?
அவ்வளோ அழகா இருக்கானா நானு?
அன்னைக்கு ஒரு நாள் நீங்க கையை விட்டுட்டு பைக் ஓட்டும் போது நான் அப்படியே வானத்துல பறக்கிற மாதிரியே இருந்துச்சு. என்ன ஒண்ணு, எங்க வீட்டுக்காரர் தான் ஒத்துக்க மாட்டாரு. பரவாயில்ல, போட்டு தள்ளிட்டு கல்யாணம் பண்ணு.
ஐயோ, கல்யாணம் ஆயிடுச்சா?
போட்டு ஆ கல்யாணம் ஆகி ரெண்டு பசங்க இருக்காங்க. ஆ, அஞ்சு பவுனு அஞ்சு பவுனு நகையெல்லாம் எடுத்துட்டு நான் நைட்டு பன்னெண்டு மணிக்கு பஸ் ஏறிடுறேன்.
ஆ
நீங்களும் வந்துருங்க.
ஆ ஆ வந்துருவேன்,
கன்ஃபார்மா?
கன்ஃபார்மா வந்துருவேன்.
Welcome to C M Ganesh vlogs. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் பாத்தீங்கன்னா, சும்மா Prank பண்றோம். சும்மா Prank. ஆல்ரெடி எனக்கு தெரிஞ்சு எவனும் மாட்ட மாட்டானுங்க. எல்லாம் எப்படியும் வாயிலுக்கு வர்றதெல்லாம் கெட்ட வார்த்தையா தான் இருக்கும். என்ன பண்றது? இத்தனைக்கும் அம்மாவங்க அவங்க ஃப்ரெண்டோட அம்மாவங்களை வச்சு Prank பண்ணலாம்னு யோசிச்சேன். ஆல்ரெடி அது போட்டு கொடுத்துட்டாங்க ரெண்டு மூணு பேர். அதனால அது பண்ண முடியல. பசங்களை வச்சு தான் பண்றோம். எனக்கு தெரிஞ்சு ஃபுல்லா வாயில வர்றதெல்லாம் கெட்ட வார்த்தையா தான் இருக்கும். அதுதான் இருக்கும். வாங்க பண்ணலாம். நான் என்ன பேசுறான்னு தெரியல வேற. ஏய், ரிங் சத்தமே கேட்கலடா. இவ்வளவு மெதுவா கேட்ட எப்படா பிளாக் எடுக்கிறது?
ஹலோ
ஹலோ,
ஹலோ
யாரு?
அஜிதா? ஆ,
நீங்க யாரு?
நான் உங்க ஃப்ரெண்டு பேசுறேன்.
யார் பேசுறது? எவன் பேசுறது?
கண்டுபிடிங்க பார்க்கலாம்.
பேர் இல்லையா?
ஃப்ரெண்டு பேசுறேன், கண்டுபிடி பார்க்கலாம். ஆ,
ನಾನು ಏನಿಲ್ಲ, ಅವ್ನ್ ಕೆಟ್ಟ ಮಾತು ಆನ್ ಮಾಡೋದ್ರಲ್ಲಿ.
என்ன பழக்கம் இது ஃபோன் கட் பண்றது?
சொல்றல.
ஃபர்ஸ்ட் யாரும் தெரிஞ்சுட்டு பேசு.
அல்லோடு கூட சொல்ல மாட்டேங்கிறான்டா. டேய், அல்லோடு கூட சொல்ல மாட்டேங்கிறான்டா.
ஹலோ
யாரு
ஹலோ, யாரு?
நீங்க? யாரு? என் நம்பர் கால் பண்ணிருக்கீங்க?
ரவியா? ஆ,
நீங்கள் அழைக்கும் நபர்
హలో,
నేను చెప్పిందా
వాడిలో లైట్ ఉంటాడు.
ఏమే ఉంటాడా? హలో யாரு?
ஏன்னா நம்ம கிட்ட போட்டு கொடுக்குறா கான்ஃபரன்ஸ் கால் யாரா?
హలో
ஒரு போன் பேசினேன், கான்ஃபரன்ஸ் கால் போட்டு விட்டேன்டா.
హలో,
அவங்க மம்மி எல்லாம் பேசுறாங்கடா.
నంబర్ నంబర్ నాకు నేను మాట్లాడతాను. నంబర్ నాకు వాట్సాప్ చేయి. ఏమే లేదు ఎవరో నీకు తెలుసు అంటారు.
இவன் அவங்க அம்மாவுக்கு போன் போட்டு இதை சொல்லிட்டு கிடக்குறான்டா இவன். இது நான் கட் பண்ணாத. யார் சாமி நீ?
ஹலோ
ஹலோ,
ஹலோ
எங்க அம்மா சத்தியமா சொல்றேன், அஞ்சு வருஷமா கேட்பான்.
ஹலோ
ஹலோ,
ஹலோ, ரவியா பேசுறது?
இல்ல அவன் அப்பா பேசுறான்.
Uncle uncle, hello hello uncle, நான் ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு அங்கிள். ஹலோ,
எண் தற்பொழுது பிஸியாக உள்ளது. தயவுசெய்து பின்னர் முயற்சிக்கவும்.
எனக்கு என்ன கேள்விடா, இவன் போன் பண்ண இவனுக்கு அவன் மம்மிக்கு போன் கான்ஃபரன்ஸ் கால் போட்டான். ஏமா இவன் தாம்மா அவன் என்னை எப்படி டார்ச்சர் பண்றான் அப்படின்னு பேசுறான். இது என்ன எனக்கு ஒண்ணுமே புரியலையே. நம்ம தானே Prank பண்றோம், இவன் என்ன நம்மள Prank பண்றான்? பிஸி பிஸின்னு வருது.
டயல் செய்த எண் தற்பொழுது பிஸியாக உள்ளது. தயவு செய்து பின்னர் முயற்சிக்கவும். आपके द्वारा डायल किया गया नंबर अभी व्यस्त है, कृपया कुछ समय पश्चात प्रयास।
Prank பண்றானுங்கடா டேய். அவங்க அம்மா எல்லாம் பேசினா வாய்க்கு வரதெல்லாம் கேக்கும்டா.
நீங்கள் அழைக்கும் நபர் வேறொரு நபருடன் கொண்டிருக்கிறார்.
மறுபடியும் பிஸின்னு வருதுடா. கான்ஃபரன்ஸ் கால் போட போறான்னு நினைக்கிறேன்டா.
காத்திருக்கலாம் அல்லது சிறிது நேரம் கழித்து பின்னர் அழைக்கலாம். आपने जिस व्यक्ति को कॉल किया है वो अभी दूसरे कॉल पर व्यस्त है। कृपया
யாரா இவன்? நான் பண்ணும்போது பிஸின்னு வருது, அவன் மட்டும் ஃபோன் பண்றான் தனியா.
Speaking to someone else.
இன்னைக்கு நல்ல ஒரு ஆடு மாட்டிருக்கு, வசமா வச்சு செய்யலாம்னு பாக்குறேன். ஆனா கிடைக்க மாட்டேங்குது. ஏறி அது நான் vlogல சொல்லக்கூடாது யாருன்னு. மண்ணா இல்ல அது கூட சொல்லக்கூடாது, அவன் தம்பி வீடியோ பார்ப்பான்.
எட்டு எட்டு போன் எடு.
Hello
hello
hello hello ఏమేమంటున్నావులే మాట్లాడతామా?
Hello.
Hello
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 ஏய் என்னடா உனக்கு?
hello
யாரா நீ?
ஹலோ
ஏய் யாரா நீ? காது கேக்குதா இல்லையா?
ரவி இல்லையா?
எந்த ரவியா நீ? யாரா
ஆ
நீ? யாரா
ரவி இருந்தா கொஞ்சம் ஃபோன் கொடுங்க.
நீ? யார் ஃபர்ஸ்ட் அது சொல்லு.
நான் ஃப்ரெண்டு,
என்ன ஃப்ரெண்டு? எந்த ஊரு?
திருப்பத்தூர்.
திருப்பத்தூரா?
ஆ
திருப்பத்தூர் எந்த இடத்துல இருக்க சொல்லு, அதே இடத்துல நான்
பஸ் ஸ்டாப்.
பஸ் ஸ்டாப்லையா?
ஆமாம்,
இவ்வளோ நேரத்துக்கு என்ன விஷயம்?
கொஞ்சம் வீட்டில் சண்டை, அதான் ஃபோன் பண்ணி பேசலான்ட்டு.
அப்படியா?
ஆ
ஆமா. இவ்வளோ நேரத்துக்கு என்ன பேச வேண்டியது? காலையில போன் வரல, இவ்வளோ நேரத்துக்கு போன் வருது.
ஏங்க நாங்கள் ஃப்ரெண்டு தாங்க, என் ஃபோன் கொடுங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் பேசுகிறேன்.
ஃப்ரெண்டு இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், உன் வயசு இதுதானா இல்லை ஏதாவது மிமிக்ரி பண்றியா?
ஐயோ நிஜமா இப்படிதான் பேசுறது நான்?
அம்மா மேல சத்தியமா?
ஆ
உங்க அம்மா மேல சத்தியமாவா?
ஆமாங்க.
இப்போ வரதில்ல, நாளைக்கு காலையில வரேன், சரியா?
ஆ நீங்க வேணாம், அவனை மட்டும் அனுப்புங்க.
நீ நான் சொல்ற இடத்துக்கு நீ வா.
எங்க வரணும்?
திருப்பத்தூர் போலீஸ் ஸ்டேஷன் கிட்ட வா, நேர்ல பாக்கலாம். என் தம்பி கூப்பிட்டு வரேன்.
போலீஸ் ஸ்டேஷனா?
அங்க வா. நான் பஸ் ஸ்டாண்டுக்குள்ள வரமாட்டேன். ஏன்னா எனக்கு டியூட்டி வந்து போலீஸ் ஸ்டேஷன் அங்கதான்.
சரி, நீங்க யாரும் தெரிஞ்சுக்கலாமா?
அதான் சொல்றேன், அவங்க அக்கா நானுன்ட்டு.
அக்காவா?
ஆமா,
அக்காவா?
அக்காவோ பக்காவோ யாரோ, சரியா? ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டியா? அங்க வர சொன்னா அங்க வந்துட்டு பாத்துக்கோ, சரியா?
இப்ப அவங்ககிட்ட பேச முடியாது அப்ப.
என்ன கான்செப்ட்னே தெரியலடா. போன் பண்ணாங்க. போன் பண்ணதே அவங்க அக்கா கிட்ட யார் கையில போனை கொடுத்தான். அவங்க அக்கா நீ யாரு என்ன, நான் ஃப்ரெண்டு என்ன, ஃப்ரெண்டு என்னதுமே நீ ஏன் அவங்க கிட்ட பேசுற, இந்நேரத்துக்கு என்ன அப்படி இப்படி அவ கேள்வி மேல கேள்வி கேக்குறாங்க. எதுக்கு இங்க ஒருவேளை வேற எதனா பிரச்சனை போகுமா என்னன்னு எனக்கு ஒன்றும் புரியல. நான் என்ன பிரச்சனை இவன் கால் அட்டன் பண்ணி பேசினாதான் தெரியும். இப்ப இந்த ஒரு டைம் ட்ரை பண்ணலாம், இன்னொரு டைம்.
அழைக்கும் நபர் வேறொரு நபருடன்.
காத்திருக்கலாம்.
ஒன்னும் பிஸிலே இருக்கிறான்டா இவன்.
ஹலோ ஹலோ
நீங்கள் அழைக்கும் நபர் உங்கள் காலை ஹோல்டில் வைத்துள்ளார். தயவு செய்து லைனில் காத்திருக்கவும்.
இவன் மறுபடியும் அக்கா கன்வின்ஸ் பண்றான்டா. ஒன்னும் ஆகாது, நம்ம பையன் தான். என்ன கான்செப்ட்னு எனக்கு ஒண்ணும் புரியல. நான் Prank பண்ணலாம்னு சொல்லிட்டு நான் போனேன். ஆனா என்னை வச்சு Prank பண்றானுங்க. போலீஸ் ஸ்டேஷன் வான்றாங்க. எட்டு மணிக்கு காலையில எட்டு மணிக்கு போலீஸ் ஸ்டேஷன் வந்து சேரு அப்படின்றாங்க. என்னன்னு எனக்கு ஒண்ணும் புரியல. ஒரு திவ்யான்னு வேற யாருன்னா பொண்ணுக்கிறாங்களா என்னன்னு எனக்கு ஒண்ணும் புரியல. இந்த பண்றான் திரும்ப. இவன் பேச மாட்டேங்கிறான்டா, மொக்க கன்வின்ஸ் கால் பண்றான்டா.
ஹலோ ஹலோ
ப்ரோ, உங்க பேர் என்ன?
ஹலோ, ஒரு நிமிஷம் உங்க அக்கா கிட்ட கொடுக்காதீங்க.
இல்ல, அக்கா கிட்ட கொடுக்கல. உங்க உங்க பேர் என்னன்னு கேட்டேன்.
என் பேர் திவ்யா.
இல்ல இல்ல, உங்க பேர் உண்மையான பேர் சொல்லுங்க.
கண்டுபிடி பார்க்கலாம்.
எனக்கு அதே வேலை. ஏய், அஞ்சு வருஷமா கேட்டுருவான். வந்தானாக்கா தேவையில்லாம பண்ணாத.
யாரு நானா?
உட்காரு, இல்லைன்னா ஃபோன் பண்ண. ஏன் பண்ற?
ஹலோ ஹலோ
ஃபோன் வேற என்னமோ நீ அதை பாரு. என் நம்பர் யாருக்குடா நீ ஃபோன் பண்ற? நீ யாரும் உண்மையா சொல்ற? நீ
ஹலோ,
பட்டையா நீ?
நான் உங்க பேரெல்லாம் கேட்கல.
டேய், அப்புறம் தான் நீ உண்மையான பேர் சொல்லிட்டு போடா.
பேரு அதான் சொல்லிட்டேன், திவ்யா. ஹலோ.
இவ்வளவு அதிகமா திட்டலாம், அப்ப கூட.
நீங்கள் அழைக்கும் நபர்
மறுபடியும் பிஸின்னு வருதுடா. இவனை என்னால தாங்க முடியலடா.
இருக்கலாம் அல்லது சிறிது நேரம் கழித்து பின்னர் அழைக்கலாம்.
ஹலோ.
நீங்கள் அழை
கான்ஃபரன்ஸ் கால் பண்றான்டா உங்க அக்காவுக்கு. இவனை வச்சு நான் என்ன பண்றது? என் நம்பர்ல பண்ணி சொல்லிடலாம் நேரம். ஐயோ என்னன்னே தெரியல. இவன் வேற ஸ்டோரேஜ் கட் ஆயிருந்தாலும் எதுவுமே அது சொல்ல முடியல. ஆல்ரெடி முன்னாடி அதுக்கு முன்னாடி நிறைய இருந்துச்சு, ஸ்டோரேஜ் ஃபுல்லானாலும் எல்லாம் கட் ஆயிடுச்சு வீடியோ எல்லாம். இவன் நம்பர் எங்கடா இருக்குது, நான் எங்கடா எடுக்கிறது?
நீங்கள் அழைக்கும் நபர் வேறொரு நபருடன் பேசிக் கொண்டு உள்ளார். நீங்கள் காத்திருக்கலாம் அல்லது சிறிது நேரம் கழித்து பின்னர் அழைக்கலாம். ஆப்னே ஜிஸ்
ஹலோ,
நண்பா என்ன மறந்துட்டியா?
ஏய் யாரோ போன் பண்ணது டி.
தோலா என்ன மறந்துட்டியா? என்னடா இப்பதான்டா போன் பண்றேன். என்னடா
இங்க பாரு, வானா விளையாடாத. ஃப்ராட் எனக்கு நல்லா தெரியும்.
வந்தனா வச்சுக்க அவ்வளவுதான். எங்க இருக்க? அதுக்கு தான் போன் பண்ணேன்.
நூத்தி ஐம்பத்தி ஒன்பது யாருது?
நூத்தி ஐம்பத்தொன்பது நூத்தி ஐம்பத்தொன்பது எண்பத்தொன்பது நூத்தி எண்பத்தொன்பது யாருது?
எண்பத்தி ஒன்பது.
நீங்கள்
முந்நூறு ரூபாய் முந்நூற்றி நாற்பது.
எண்பத்தொன்பது யாருக்குடா டேய், ரொம்ப பாக்குறான் அப்பல இருந்து ஒரு பொம்பளை மாதிரி பேச கணேஷ்.
தெரியலடா. ஏய் வந்தனா வச்சுக்க, சீரியஸா சொல்றேன் நான். இல்ல யார் என்னாச்சு அதை சொல்லு ஃபர்ஸ்ட். என்ன விஷயம்? அவ்வளவுதான், இவன் அவ்வளவுதான், ஒண்ணும் பண்ண முடியாது. போன்ல வேற ஸ்டோரேஜ் இதாயிட்டு இருக்கு, அதனால வீடியோ எடுக்க முடியல.
தளிரிது மலரிது தானா, இது ஒரு.
ஹலோ.
ஹலோ, யாரா அனுப்பினே இல்லையாடா?
ஆ ஏய் வேணா கணேஷ், உண்மை சொல்றா, ஒரு மாதிரியே இருக்குடா டேய்.
டேய் சத்தியமா வந்தனா கொன்னுருவேன் நானு. யார் பண்ணாங்க, என்ன பண்ணாங்க, என்ன பேசுனாங்க, அதை சொன்னேன் என்கிட்ட.
இல்ல நான் சொல்றதுல விடு, நான் பாத்துக்கிறேன்.
சரி, யா அப்புறம் ஏன்டா என்ன எழுதுற?
இல்ல அந்த செகண்ட் அந்த கால் கட் பண்ணணும் உன் கால் தான் வந்துச்சு.
ஏன் கால் தான் வந்துச்சா?
ஆமா
பையனா பொண்ணா?
பையன் தான் அது, ஆனா பொண்ணு இல்ல வேணா விடு, நான் பாத்துக்கிறேன்.
என்ன வானா விடு, என்ன என்னடா நீ என்ன வச்சுக்க மாதிரியே நான் சொல்லு.
நீ அன்னைக்கே மாறம், நீ என்ன உடனே வச்சு.
டேய் அது வேற இது வேறடா. நான் என்னடா பண்ண? சத்தியமா நான் இல்ல. என்ன மேட்டர் விஷயத்த சொல்ல. நீ எனக்கு உங்க அக்கா கிட்ட எல்லாம் போன் பண்ணி கொடுத்து இது நல்லா அது கேக்குறேன்.
இல்ல அதெல்லாம் ஒண்ணும் இல்ல,
காம்பியன்ஸ் போடுற அளவுக்கு என்னாச்சு?
ஒண்ணும் இல்ல விடு, அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது, நான் பாத்துக்கிறேன்.
ஒன்னும் ஆகாதா? பாத்துக்கிறியா? சேர்றா
நீ தெர்றான்றதுல
சேர்றா.
கணேஷ்
இந்தப்பா நான் கேக்குறேன், விஷயத்த சொல்ல மாட்டேங்கிறேன். நான் இதுக்கு மேல என்ன பேசுறோம்? ஆ
இல்ல இல்ல அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, விடு, நான் பாத்துக்கிறேன்.
சேர்றா.
எங்க இருக்கிற?
வீட்டுல தான்
வேலைக்கு போலையா?
போயிட்டு வந்துட்டேன்.
எவ்வளவு நேரத்துக்கு வந்த?
ஏழு ஏழு ஏழரை ஆயிடுச்சு.
சத்தியமா என்ன போன் பண்ணி கலாய்க்கல இல்ல?
டேப்பா நீ வச்சுட்டு அதை கண்டுபிடிச்சிட்டு என் மேல கன்ஃபார்ம் பண்ணிட்டு அப்புறம் நீ என்கிட்ட பேசு, சரியா? நானும் அதெல்லாம் இவ்வளவு உங்க கூட பேசினுப்பா சொல்லியிருக்க மாட்டேன் விஷயத்த.
அதனாலதான் டவுட் வருது கணேஷ்.
விஷயத்த சொல்லிருக்க மாட்டேன். நீ யார் பேசினாலும் என் மேல ஏடா சொல்ற?
இல்ல அன்னைக்கு பண்ணல, அதனாலதான்.
இருக்குண்டா இருக்கும். சரி
என்ன சாப்பாடு?
ஒன்னும் செயல்றா, போய் சாப்பிடணும்.
எங்க வீட்டுல இருக்கியா?
ஆ
வீட்டுக்கு போயிட்டியா?
வீட்டுக்கு வெளியா இருக்கேன். அடுத்து இன்னொரு ஒரு ஆடு பலியாடாக போகுது. எந்த ஆடுன்னு தெரியல, இது என்ன போகுதுன்னு தெரியல, ஒர்க் அவுட் ஆக மாட்டேன்னு தெரியல, பாக்கலாம்.
ప్రాణం నువ్వైపోతే గుండెల్లో కోలాటం నీతోటి బతకడానికి.
சாங்க பாத்தியா?
ஹலோ
ஹலோ
யாரு?
முருகேசா,
ஆமா,
எங்க எப்படி இருக்கீங்க?
எப்படி இருக்கீங்க? நீங்க யாரு?
நான் யாரும் தெரிஞ்சாதான் பேசுவீங்களா?
ஆமா
நான் உங்க பெரிய ஃபேன்.
ஆமாவா?
ஆமா.
எங்க இருக்க?
நானா நான் பால வீட்டுல இருக்கேன்.
அப்படியா?
ஆ, நாங்களே ஊர்ல வரும்போது பார்த்துருக்கேன்.
சரி.
உங்களை பார்த்ததுல இருந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு.
அப்படியா?
ஆமா. அதனால ஏன் சொல்றீங்க?
அவ்வளவு அழகா இருக்கானா நானு?
அன்னைக்கு ஒரு நாள் நீங்க கையை விட்டுட்டு பைக் ஓட்டும் போது நான் அப்படியே வானத்துல பறக்கிற மாதிரியே இருந்துச்சு.
அப்படியா?
யாரு நீங்க? யாருங்க?
ஏன் அதான் சொன்னேனே உங்களை நான் பாலகோட்டில் பார்த்தேன்னு.
நான் பார்க்கலையே.
நீ பார்க்கல, நான் உங்களை பார்த்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. அதனால நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம்.
கல்யாணமா?
ஆ என்ன ஒண்ணு, எங்க வீட்டுக்காரர் தான் ஒத்துக்க மாட்டாரு. பரவாயில்ல, போட்டு தள்ளிட்டு கல்யாணம் பண்ணி போட்டு.
ஐயோ, கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆ கல்யாணம் ஆகி ரெண்டு பசங்க இருக்காங்க.
அப்படியா?
நான் அஞ்சு பவுனு அஞ்சு பவுனு நகையெல்லாம் எடுத்துட்டு நான் நைட்டு பன்னெண்டு மணிக்கு பஸ் ஏறிடுறேன்.
ஆ
நீங்களும் வந்துருங்க,
ஆ
நம்ம ராயவேட்டில் சந்திப்போம்.
ஐயோ,
வந்துருவீங்கல்ல?
ஆ வந்துருவேன்,
கன்ஃபார்மா?
கன்ஃபார்மா வந்துருவேன்.
ஏமாத்திர மாட்டீங்கல்ல?
இல்ல இல்ல, அப்படியெல்லாம் ஏமாத்த மாட்டேன்.
ஏங்க நீங்க தான் என் உலகம், நீங்க இல்லைன்னா நான்லாம் இருக்கவே மாட்டேன்.
சரி, பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன் விடுங்க.
ஆ ஹலோ,
எந்த ஊரு நீங்க?
நாங்க பாலவீடு பக்கம் இருக்குங்க.
பாலகோடு பக்கம்னா என்ன ஊர் சொல்லுங்க? அது ஊர் இருக்குங்க.
பாலவீடு ரயில்வே டெக் இருக்குல்ல, ரயில்வே டெக் மேல இருக்கு வீடு.
ஆ மேல இருக்கா?
ஆமா,
நான் எப்படி வருது?
நீங்க வராதீங்க, நானே வரேன்.
எங்க வரீங்க?
நானே உங்க வீட்டுக்கு வரேன், ராயகோட்டையில வரேன் நானு.
வீட்டுக்கு வரியா?
ஆ வீட்டுக்கு வரேன். வீட்டுக்கு வந்து சமைச்சு போடுறேன் உங்களுக்கு.
ஐயோ,
சமைச்சு போட்டு நல்லா பார்த்துப்பேன்.
ஆ
அதனால என்னை கையை விட்டுறாதீங்க, கையை விட்டுறாதீங்க.
சரி சரி, ஆச்சு. சரி விடுங்க.
கன்ஃபார்ம் தானே? நாளைக்கு வந்துருவீங்களா?
ஆ வந்துருவேன்.
ம் சரி ஓகே, நாளைக்கு நைட்டு பன்னெண்டு மணிக்கு நம்ம வீடியோ கால் பேசலாம்.
ஓ சரி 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 சரி.
ஆ ஓகே, பாய், வைக்கிட்டா?
ஓ ஓகே.
ரெண்டாவது ஆடு பலியாடாயிருச்சு. நைட்டு பன்னெண்டு மணிக்கு பஸ்ல வரலான்னு இருக்கிறாரு. வருவாங்களா என்னன்னு தெரியல. வேற ரிட்டர்ன் போன் போட்டு சொல்லிடுவேன். அதெல்லாம் ஒன்றும் கன்ஃபார்ம் இல்லை, அதெல்லாம் பக்காவா சொல்லிடலாம். ஏய், என்னடா ரிட்டர்ன் போன் வருது அந்த நம்பர்ல இருந்து, என்ன சொல்ல போறான்னு தெரியல.
இல்ல
ஹலோ,
ஹலோ,
ஆ சொல்லுங்க.
நீ சொன்னது அப்படியே என் பொண்டாட்டி கிட்ட சொன்னா நானு
பொண்டாட்டியா?
பொண்டாட்டி கிட்ட சொன்னா பன்னெண்டு மணிக்கு மேல ஓடி போயிருந்தேன் நானு சொன்னேன்.
ஏங்க இதெல்லாமா பொண்டாட்டி கிட்ட சொல்லுவாங்க? உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஒரு முறை இருக்கு.
ஒரு
எஸ்.